அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பூமியில் அதிகரிக்கும் வெப்பநிலை மாற்றம். அபூ சயீதில் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளில் இந்த பூமி அடுப்பில் இருக்கும் ஒரு ரொட்டியை போன்று சமதளமாக மாறிவிடும். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 6520 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பூமியின் வளிமண்டலம் என்பது எல்லா ஜீவராசிகளும் நிம்மதியாய் வாழ்வதற்கு தகுந்த முறையிலே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. புவி வெப்பமயமாதல் என்பது புவி மேற்புற பகுதியின் சராசரி வெப்பநிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சீரான வெப்பநிலை உயர்வை குறிக்கிறது. 20ஆம் நூற்றாண்டின் இரண்டாம் பாதியின் புவியினுடைய வளிமண்டலத்திலே சராசரி வெப்பநிலை கூடியிருப்பதும் தொடர்ந்து கூடி வருவதுமான நிகழ்வு புவி வெப்பமயமாதல் என்று அறியப்படுகிறது. இப்போது எங்கு பார்த்தாலும் குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச் என்பது போன்ற வார்த்தைகளை கேட்க முடிகிறது. உலகம் அழிவின் விளிம்பை நோக்கி செல்கிறதா என்று அச்சப்பட வைக்கிறது. புயல், வெள்ளம் தாறுமாறாக அதிகரிக்கும் மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கும் இவைதான் காரணம் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்படி ஒட்டுமொத்த உலகுக்கே ஆபத்தை உருவாக்கக்கூடிய குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச் என்றால் அது குறித்து உண்டான அந்த மாற்றங்கள் குறித்து உண்டான அறிவியல் ரீதியாக நாம் சிந்திக்க முற்படுகின்ற போது சுற்றுச்சூழல் விஷயங்களாக கருதப்படுகின்ற புவி வெப்பமடைதல், பருவநிலை மாற்றம் பற்றி மிக தெளிவான முறையிலே அறிவியல் ஆய்வுகள் இன்றைக்கு தெளிவுபடுத்துகிறது. வளிமண்டலத்தில் கார்பன் டை ஆக்சைடு உள்ளிட்ட பசுங்குடில் வாயுக்கள் அதிகரிப்பதால் பூமி இயல்புக்கு மாறாக வெப்பமடைவதே புவி வெப்பமடைதல் என்று அறியப்பட்டிருக்கிறது. கடந்த 100 ஆண்டுகளில் பூமியின் சராசரி வெப்பநிலை 0.8 டிகிரி செல்சியஸ் அதிகரித்து உள்ளதாக அந்த ஆய்வு தெளிவுபடுத்துகிறது. இக்காலத்தில் பெட்ரோல், டீசல், நிலக்கரி போன்ற புதை படிம எரிபொருள்களை கட்டுமீறி பயன்படுத்தியதும், காடுகள் அழிக்கப்படுவதும் பசுங்குடில் வாயுக்கள் அளவை அதிகரித்ததற்கு முக்கிய காரணமாக கண்டறியப்பட்டிருக்கிறது. புவி வெப்பமடைவதன் மூலமாக பூமியின் பருவகால நிலை, தட்பவெட்ப நிலை, இயற்கை சீற்ற நிகழ்வுகள் போன்றவற்றில் ஏற்படுகின்ற மாற்றங்களே காலநிலை மாற்றம். ஒரு பகுதியினுடைய சராசரி வானிலையில் ஏற்படுகின்ற மாற்றம்தான் காலநிலை மாற்றம் என்று சுருக்கமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. பூமியின் வளிமண்டலத்தில் மேல் அடுக்கில் ஒரு போர்வை போல சேகாரமாக இருக்கக்கூடிய நீராவி, carbon dioxide, methane, nitrous oxide உள்ளிட்ட வாயுக்கள் சூரிய வெப்பத்தை பூமிக்குள் அனுமதிக்கின்றன. ஆனால் பூமியினுடைய மேற்பரப்பில் இருந்து எதிரொலிக்கப்படுகின்ற வெப்பத்தை அகச்சிவப்பு கதிர்களை விண்வெளிக்கு அனுமதிக்காமல் தடுத்து பூமிக்கே திரும்ப அனுப்பிவிடுகின்றன. இதன் காரணமாகத்தான் பூமி கூடுதலாக வெப்பமடைகிறது. கிரீன் ஹவுஸ் எனப்படுகின்ற கண்ணாடி கூடு போல இந்த வாயுக்கள் பூமியை வெப்பமடைய செய்வதனால் இப்படி ஒரு இயற்கை சீற்றங்கள் வருவதற்குண்டான காரணங்களாக பார்க்கப்படுகிறது. எனவே இவைகளையெல்லாம் கருத்தில் கொண்டு நம்மை படைத்த ரட்சகன் நம்மிடத்திலே அடைக்கல பொருளாக இந்த பூமியை தந்திருக்கிறான். இந்த பூமியினுடைய வளிமண்டலத்திலே வெப்பநிலை அதிகரிக்காமல் நம்மிடத்திலே எப்படி இந்த பூமி தரப்பட்டதோ அதுபோன்று நமக்கும் நம் பின்னால் வருகின்ற சந்ததிகளுக்கும் ஒரு பாதுகாப்பு வடிவமுள்ளதாக இந்த பூமியை நாம் பாதுகாக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.